திருமாட்டை சண்டை. நீ காரில் உட்கார்ந்துருக்க திருமானு பார்த்துட்டா இருக்க. பார்த்த பிறகு என்னன்னா இப்படி பண்ணிட்டீங்க? திருமா ஒரு கட்சிக்கு மட்டும் தலைவர் இல்லை, ஒட்டுமொத்தமாக அனைவருக்குமான தலைவர். அவர் எல்லாருக்கும் பிடிக்கும். ஆ நீங்கள் அவர் ஒரு முரட்டு சுபாவம் அல்ல.
ம் ம் ஆமாம்.
அந்த அந்தரங்களை தோண்ட வேண்டி வரும்.
இல்லை சார்.
ஆ ஈசிஆரில் செய்தி வாசிக்கிற பெண்ணோடு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தி ஆ மாட்டிக்கொண்டு தலைமைச் செயலகத்திலிருந்து போய் மீட்டு கொண்டு வந்தாங்க.
ம்
ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தி கதை. அக்கு வேறு அணி வேற சொல்லட்டுமா?
ஓகே.
செந்தில் பாலாஜியை பார்க்க அரு அரவக்குறிச்சி போனோம்னா செந்தில் பாலாஜி சாதியை சேர்ந்தவன் தான் கூட்டிகிட்டு போகணும். ஒடுக்கப்பட்டவன் தானாக போனால் ஒரு செந்தில் பாலாஜி கேட்கவே மாட்டார். ஏன்டா எங்கள் ஊ உள்ளூரில் உன் ஆளை கூப்பிட்டு வாடா, உள்ளூரில் ஒரு பெரிய சாதிக்காரர் இருப்பார்ல, அவரை கூட்டிகிட்டு வா, நீ தனியாக எப்படி வந்த காது கொடுத்தே கேட்க முடியும்.
ம் ஓகே.
இதுதான் தமிழ்நாடு முழுக்க அந்தந்த சாதி ஆதிக்கம் உள்ள பகுதிகளில் திட்டமிட்டு தாக்குகிற ஒரு மூளை எங்கேயோ உருவாயிருக்கு.
ம்
அடித்து விரட்டிட்டு இதை மீட்டெடுப்பதற்கு இருபத்தஞ்சு வருஷம் இருக்கு. உலகத்தில் இப்படி ஒரு கேவலம் எங்காவது இருக்குமா?
ம்
ஒரு பத்திரிகையாளர் சங்கம் விரட்டி அடிப்பதற்கே இருபத்தஞ்சு வருஷம் இருக்கு.
ம்
மழைக்கே ஒதுங்காத சுரேஷ் வேதநாயகம் இப்போ தலைவர். ஆ மழைக்கு பிரஸ்கை பக்கமே ஒதுங்கல, நான் பார்த்ததே இல்லைங்க. ஆ எப்போ அப்போ ஊடகம் அறம் என்பது ஒன்றும் இல்லாமல் போச்சு.
ஓகே. போயிடுச்சு. ம்
அப்போ திருமாவளவனை யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் செய்யலாம்.
ஓகே.
இன்னும் கூட்டிட்டு இருக்கானா? எத்தனை ஆயிரம் ஆண்டு காலமா, எத்தனை ஆயிரம் ஆண்டு காலமா திருமாவளவனை ஏற்றுக்கொள்ளவே முடியலையே, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக ஏற்றுக்கொள்ளவே முடியலையே, ஒரு கட்சி தலைவனாக ஏற்றுக்கொள்ள முடியலையே.
ம்
ஒரு சாதி அண்ணாமலைக்கு ஒரு நாலு வருஷமா குறைஞ்ச பல்சை நாளே நாளில் தூக்கிட்டார்.
ம்
எங்க விஜய் தாக்கப்பட்டவுடன், விஜய் அரசியல் முடித்து வைக்கப்படுகிற பொழுது கேப்பே விடாம ஆதவ் அர்ஜுனாவை கூப்பிட்டு அண்ணாமலை நேராக கொண்டு எங்கே விட்டாரு?
ஆமாம்,
அமித்ஷாட்டு விட்டார்.
விட்டார்.
விட்ட பிறகு விஜய், ஆதவ் அர்ஜுனா அத்தனை பேரும் அமித்ஷா எதை, அண்ணாமலை இப்போ எங்கே வந்துட்டாரு? நயினார் இடத்துக்கு வந்துட்டார்.
ஓகே.
அடுத்து திருமாவளவனை சீண்டியதின் மூலம் அடுத்த பால் அடிச்சிட்டார், அடுத்த சிக்ஸர் அடிச்சிட்டார்.
ம் சிக்ஸர்.
இதுதான் ஆர்எஸ்எஸ்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திருமா அவர்கள் இந்த உயர்நீதிமன்றத்தில் கவாய்க்கு எதிராக செருப்பு வீசப்பட்டதை கண்டித்து ஒரு இது பண்ணிட்டு காரில் வராரு. ஏதோ பைக்கை இடித்ததாக சொல்கிறாங்க. அவர் இடிக்கலன்றாரு, நான் நின்று முறைச்சாரு, அதனால் நாலு தட்டு தட்டினாங்க அப்படின்னு அவரும் முறைச்சா அடிக்க தான் செய்வாங்க, சரியாக கூட அடிக்கலன்ற மாதிரிலாம் பேசினார். அண்ணாமலைக்கும் திருமா அவர்களுக்கும் இந்த இணையத்தில் இந்த ப்ரெஸ் மீட்டில் மாறி மாறி பதில் கொடுத்துக்கிட்டு அண்ணாமலையை க ஃபோன் பண்ணிலாம் மிரட்டினதாக சொல்லப்படுது. நிறைய விஷயம் போயிட்டுருக்கு. இது இவ்வளோ பெரிய இந்த விஷயம் இவ்வளோ இத்தனை நாட்கள் கடந்து இது பேசு பொருளாக இருக்கிறதுக்கும் இது நடந்ததுக்கும் உண்மையாலேயே இது ஒரு செட்டப்பாக திட்டமிட்டு ஏற்படுத்தின ஒரு விஷயமா, இல்லை யதார்த்தமாக நடந்ததை ஊதி பெருசாக்குறாங்களா சார்?
இதில் நம்ம ஒரு ஆழமாக பார்க்க வேண்டியது இருக்குது. நீங்கள் பிஆர் கவாய் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, அவர் மீது ஒரு வழக்கறிஞரை செருப்பு வீசார்.
ம் ஆமாம். ம்
அந்த வழக்கறிஞர் ஆர்எஸ்எஸ்ஐ சார்ந்தவர், ஒரு எழுபத்தி ரெண்டு வயசு ராகேஷ் சர்மா.
ம் ஆமாம்.
அதற்கும் இங்கே இந்த ராஜீவ் காந்தி நந்தம்பாக்கம் அதிமுக கிளை செயலாளர்,
ம்
சொந்த ஊர் கமுதி, முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர். இவருக்கு நண்பர் யாருன்னா சூர்யா, பாஜகவுடைய மாநில இளைஞரணி தலைவர் சூர்யா, S T Surya.
எஸ்டி சூர்யா. ம்
இந்த சூர்யா தான் கூட்டிகிட்டு போய் அண்ணாமலைக்கு அறிமுகப்படுத்துகிறார். யாரை?
ராஜீவ்காந்தி.
ராஜீவ்காந்தி. இதுதான் இவர். ராஜீவ்காந்தி மேலே நிறைய வழக்கு நிலுவையில் இருக்குது, நிறையா வழக்கு நிலுவையில் இருக்குது.
ஆமாம், வழக்கு இருக்கு.
பாலியல் புகார், அவ பணத்தை வாங்கி ஏமாற்றியது, இப்படி நிறைய புகார் நிலுவையில் இருக்குது.
ம் ம்
இந்த நபர் அந்த வாகனமும் அவருடைய வாகனம் அல்ல, அது ஒரு சிறுத்தைகிட்ட அஜித் குமார் ஒருத்தர், மணி, இப்படி ரெண்டு பேர்கிட்ட வாகனத்தை இரவல் வாங்கி தான் அந்த வேலையை செய்கிறார்.
ஓகே ஓகே, திட்டமிட்டு செஞ்சதுதான்ப்பா.
திட்டமிட்டு நடந்ததுதான்.
ம்
ஆ நீங்கள் இதே கான்வாய், ஸ்டாலின் கான்வாயை போய் முறைக்க முடியுமா?
இல்லை சார், ஸ்டாலின் வரைக்கும் வேணாம் சார், முதல்வர் வரைக்கும் வேணாம்.
ஆ
அன்புமணி உடைய வாகனத்தை நிறுத்தியிருந்தா, அதை எதனால் இதை சொல்கிறேன்னா, ப்ரெஸ் மீட்லேயே எதிர்த்து கேள்வி கேட்டால் பத்திரிகையாளரையே மிரட்டுறாங்க.
ஆமாம்.
நான் குறிப்பிட்டுன்ட்டு கிடையாது, திருமான்றதுனால இந்த ஒப்பீடு நம்ம இது பண்ணுறோம். இது இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுறதுக்கே முன் வர மாட்டாங்க மற்றவங்க. முதல்வர் வரைக்கும் கூட நம்ம உதாரணத்துக்கு போக வேண்டாம்.
அப்போ இதெல்லாம் சாத்தியமே இல்லை. ஒரு ஒரு தனி நபர், ஒரு கட்சியினுடைய தலைவர், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், ஆ மோதி இவர் கீழே விழுகலை, இல்லை காயமாயிருச்சுன்னா, இல்லை விழுந்துட்டாரு, இப்படியெல்லாம் எதுவுமே நடக்கலை.
ஆமாம், உறுப்பினர். ம்
இந்த விபத்து நடந்ததை போல சோடிக்கப்பட்டு சண்டைக்கு போகிறார்.
ஓகே.
நீங்கள் திருமாட்டே சண்டைக்கு, நீ காரில் உட்கார்ந்துருக்க திருமானு பார்த்துட்டாருங்க. பார்த்த பிறகு என்னன்னா இப்படி பண்ணிட்டீங்க? திருமா ஒரு கட்சிக்கு மட்டும் தலைவர் இல்லை, ஒட்டுமொத்தமாக அனைவருக்குமான தலைவர். அவர் எல்லாருக்கும் பிடிக்கும். ஆ நீங்கள் அவர் ஒரு முரட்டு சுபாவம் அல்ல அந்த.
ம் ம் ஆமாம். இல்லை சார், யதார்த்தமாக இடிச்சிருந்தாலுமே அது யாருடைய வாகனம்ன்ற பார்த்த பிறகு இயல்பான ஒரு வழக்கறிஞர் அவர் ப்ராக்டிஸ் பண்ணுறாரோ, வழக்கு நேர்மையான வழக்கறிஞரோ இல்லையோ, கடந்து போயிடுவாங்க.
ஆ
அது ஒரு எம்பியோடைய காரு, ஒரு கட்சி தலைவருன்னு சொல்லிட்டு கடந்து போகிறது தான் இயல்பு.
ஆ அப்போ அவர் சண்டைக்கு போகிறாருன்னா அவரை இயக்கியது யார்?
உள்நோக்கத்தோட போயிருக்கார்.
ஆ கவாய் மீது செருப்பு வீசப்பட்டது வீசப்பட்டதை கண்டித்து தான் கூட்டம் நடத்துகிறாரு. ஹைகோர்ட்டுக்குள்ளே இருக்கிற பார்ப்பன வழக்கறிஞர்கள் அத்தனை பேர் கடுப்பாகிறான்.
ஓகே.
எப்படா இருந்தாலும் இந்த சனாதன எதிர்ப்பை யாருமே பேசுறது இல்லை.
இந்தியாவில் யாருமே இதை பண்ணல.
யாருமே நீங்கள் இந்தியா கொடுங்க சார், தமிழ்நாட்டில் யாரும் பேசுறது இல்லை.
ம்
கம்யூனிஸ்டுகள் காணாமல் போயிட்டான், காங்கிரஸ் அழிஞ்சு போச்சு, ஆ யாருமே பேசுறது இல்லை.
ம்
திமுக பம்மிடுச்சு, அண்ணா திமுக அது சனாதனமாக போய் சாணி கட்சியாக போச்சு. ஆ இல்லை கோயிலை வேப்பலை கட்டி ஆடுறான். அப்போ இந்த சனாதன அரசியலை, சாதி அரசியலை ஒரு தலித்து திருமாவளவன் எப்படி பேசலாம்?
ம்
இதுதான் காந்தி கதையை முடித்த அந்த கும்பல். திருமாவளவன்லாம் ஒரு சாதாரண விஷயம் இல்லை.
ஓகே.
நீங்கள் அப்போ செயற்கையாக திட்டமிட்டு சண்டை இழுத்து இதை பிரபலியமாக நீங்கள் டிவி இதை தொடர்ந்து செய்தியாக்கி கொண்டே இருக்கார்.
ம்
ஆ கல்யாண சுந்தரம் ஈசிஆரில் எத்தனையா எத்தனை திருமணம், எத்தனை சாதாரண கேபிள் டிவி ஆபரேட்டராக சேலத்தில் வாழ்க்கை துவக்கி நீ திமுக பற்றி தொடர்ந்து இப்படி பேசுவியா? ஆ இல்லை அண்ணா திமுகவை தொடர்ந்து இப்படி நீ விமர்சனம் பண்ணுவியா? பாமகவை பண்ணுவியா? பாஜகவை பண்ணுவியா? எண்பது கோடி ரூபாய் கடன் இருக்கு. யாருக்கு? பாலிமர் டிவி கல்யாண சுந்தரத்துக்கு எண்பது கோடி ரூபாய் கடனை இப்போ உடனடியாக கட்டணும்.
ம் ஓகே.
இப்போ அதை க கட்ட முடியாது. இப்போ யார் த தவணை வாங்கிட்டு இருக்கீங்க? நிர்மலா சீதாராமன்கிட்ட தவணை வாங்கிட்டீங்க பாஜக ஆர்எஸ்எஸ் லாபியில் போய். அப்போது அவர்கள் சந்தோஷப்படணும்னா திருமாவளவனை அடிக்கணும், திருமாவளவனை அடிக்கணும்.
அடிக்கணும். ஓகே. தாக்கி பேசி ஆகணும். ம்
இப்போ இதுதான் பாலிமர் டிவிக்கான பாலிசினா அது பாலிமர் டிவியா இல்லை பாலியல் டிவியா? ஆ நீ ஒரு தொலைக்காட்சி நடுநிலைமையாக இருக்கணும்.
ஆமாம்
அது ஒடுக்கப்பட்டவனுக்கு நீ ஆதரவாக இருக்கணும். ஒரு ஏழை பணக்காரன் சண்டை பிடிச்சா ரோட்டில் போகிற நம்ம யாரும் சப்போர்ட் பண்ணுவோம்? ஏழை பணக்காரன் ஏழைக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம்.
ஆமாம்.
ஒரு ஒரு வலியவனும்
ஒரு மெலியவனும்
மெலியவனும் சண்டை போட நம்ம யாரும் சப்போர்ட் பண்ணுவோம்? மெலியவன் தான் சப்போர்ட் பண்ணுவான்.
மெலியவனுக்கு தான் ஆதரவாக நிற்கணும்.
இதுதானே இயற்கை.
இல்லை சார், புதுக்கோட்டையில் ஒரு மீட்டிங் நடக்குது. ஒரு கட்சி மீட்டிங்னா ஒரு சின்ன சலசலப்பு வரும். ஏன்னா ரெண்டு அணிகள் இவங்கெல்லாம் பார்த்துப்பாங்க. அங்கே திருமா முன்னிலையிலேயே அடித்து கொண்ட விசிகாவினர்னு சொல்லி அதை பூதாகரமாக அந்த தொலைக்காட்சி போட்டுக்கிட்டே இருக்கு.
ஆ தொலைக்காட்சி கல்யாண சுந்தரருடைய அலுவலகத்துக்குள்ளே பெட்ரூம் இருக்குன்னு சொல்கிறான். அங்கே வேலை பார்த்தவனே சொல்கிறான்.
ம்
ஆ கல்யாண சுந்தரத்துடைய அந்தரங்களை தோண்ட வேண்டி வரும். ஆ ஈசிஆரில் செய்தி வாசிக்கிற பெண்ணோடு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தி ஆ மாட்டிக்கொண்டு தலைமைச் செயலகத்திலிருந்து போய் மீட்டு கொண்டு வந்தாங்க.
ம்
ஒரு பாஞ்சு வருஷத்துக்கு முந்தி கதை. அக்கு வேறு அணி வேற சொல்லட்டுமா?
ஓகே.
ஆ ஒடுக்கப்பட்டவன் அவன் சாதியில் தாழ்த்தப்பட்டவன் என்பதனால அவனை கேட்க நாதி இல்லைன்னு கல்யாண சுந்தரம் நினைக்கிறார். ஆ
இல்லை, முதல்வர் கூட்டணியில் தானே இருக்கார் சார்.
ஆ
இங்கே திமுக அவருக்கு ஏன் உறுதுணையாக நிற்க மாட்டேங்குது?
திமுக உறுதுணையாக நிற்கவே நிற்காது. ஏன் நிற்காதுன்னா, திமுகவை பொறுத்தவரை அது ஒரு சாதி ரீதியான ஆளுமைகளை கொண்ட ஒரு அமைப்பு.
ஓகே.
அவன் அவன் என்ன நினைப்பான், நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் வேங்க வயலில் குற்றவாளியை பிடிக்க முடியலையே, இவ்வளவு போலீஸை வச்சிருந்து. காரணம், அங்கே பெரும்பான்மை மக்கள் வாக்கு போயிடும். இங்கே சாதி சண்டை இருந்துகிட்டே இருக்கு, சாதி சண்டை இருந்துகிட்டே இருக்கு.
இருந்துக்கிட்டே இருக்கு.
இந்த சாதி ஆதிக்கவாதிகள் தான் மந்திரியாக மாவட்ட செயலர் இருக்கான், மந்திரியாவும் மாவட்ட செயலர் இருக்கான்.
ம். மாவட்ட செயலாளர்
கரூருக்குள்ள செந்தில் பாலாஜி தான் பெரிய சாதி, பெரிய மனிதன், அமைச்சர் எல்லாம் அவர் தான். அரவக்குறிச்சியில் செந்தில் பாலாஜி ஓட்டு போடுகிற அந்த தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் பறையர்களும் அருந்ததியர்களுமே இன்னைக்கு வரைக்கும் அரவக்குறிச்சியில் ஒரு ஊரில், ஒரு காலனி ஊரில் பஸ் ஸ்டாப்பே கட்டலை. ஏன் பஸ் ஸ்டாப் கட்டினா எல்லாம் போய் எது மேலே உட்காந்துருவான், திண்ணையில் உட்காந்துக்குவான்.
சீட்டில் திண்ணையில். ம்.
போனால் எந்திரிக்க மாட்டான், போனால் எந்திரிக்க மாட்டான், இவன் தரையிலேயே உட்காரட்டும்.
ஓகே.
எவ்வளவு சைக்கோத்தனமான. நீங்கள் செந்தில் பாலாஜியை பார்க்க அரு அரவக்குறிச்சி போகணும்னா செந்தில் பாலாஜி சாதியை சேர்ந்தவனை தான் கூட்டிகிட்டு போகணும்.
ம்.
ஒடுக்கப்பட்டவன் தானாக போனால் ஒரு செந்தில் பாலாஜி கேட்கவே மாட்டார். ஏன்டா எங்கள் ஊ உள்ளூரில் உன் ஆளை கூப்பிட்டு வாடா, உள்ளூரில் ஒரு பெரிய சாதிக்காரர் இருப்பார்ல, அவரை கூட்டிகிட்டு வா, நீ தனியாக எப்படி வந்த, காது கொடுத்தே கேட்க முடியும்.
ம். ஓகே.
இதுதான் தமிழ்நாடு முழுக்க அந்தந்த சாதி ஆதிக்கம் உள்ள பகுதிகளில் அவர்கள் தான் மாவட்ட செயலர், அவர் தான் மந்திரி.
ம்.
ஆ அப்போ சாதி இன்னும் யார் கா காப்பாற்றுறா சனாதனத்தை?
ஓகே.
திமுக, அண்ணா திமுக தான் காப்பாற்று.
காப்பாற்றிட்டு.
ஆ அப்போ இதே அப்படி அப்புறம் எப்படி இந்த ஒடுக்கப்பட்ட பறையர்களுக்காக போய் குரல் கொடுக்கக்கூடிய ஆள் யார் இருப்பா?
ம்.
ஆ நீங்கள் கிருஷ்ண பறையராரு பேர் போடுவார்.
ம்.
இப்போ ஆளை காண அவர் அதிமுகவில் பெரிய பேனரை வைப்பார், கிருஷ்ண பறையனார். ஆ இந்து மதத்தை எதிர்த்தவன் நாலாயிரம் வருஷமா முத முதல்லையே இந்த சாதி தான்.
ம்.
ஆ பௌத்தத்தை அம்பேத்கர் சொல்ற பௌத்தத்தை ஏற்றுக்கொண்டு இந்து மதத்தை ஏற்றுக்கொள்ளாத மூல கீழ் சாதி ஆக்கப்பட்டான்.
ம்.
அதான் வரலாறு.
ம்.
இப்போ திருமாவுக்கு இன்னைக்கு நிலைமை அதுதான். திருமாவை கேட்க பார்க்க ஆளே இல்லை, அப்படின்னு விட்டுற முடியாது.
ம்.
ஆ ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகம் உயர வேண்டும் என்பதற்கு தான் பெரியார் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க பாடுபட்டார், அம்பேத்கர் வாழ்நாள் முழுக்க பாடுபட்டார். அதை எப்படி மறக்க முடியும்? திமுக காரன் மறந்துடுவான்.
ம்.
திமுக சாதியாக இருக்கு, சனாதனமாக இருக்கு, கல்யாண சுந்தரத்தை போல எடுபடிகளை வைத்து நடத்துவான். ஆனால் முற்போக்கு சக்திகள் எந்த காலத்திலையும் ஒடுக்கப்பட்டவனை விட்டே கொடுக்க முடியாது. ஏன்னா அவனுடைய முன்னேற்றத்துக்கு தான் இத்தனை தலைவரும் பாடுபட்டிருக்கான்.
ம்.
ரிசர்வேஷன் எதுக்கு வந்தது? அவனை தூக்கி விடுறதுக்கு தானே.
ஆமாம்.
அவர்கள் மேலே வரணுங்கிறக்காக தானே இத்தனை தலைவர் தன்னுடைய வாழ்நாளே அழிச்சுக்கிட்டான். அப்போ இப்போ இன்னும் சனாதனம் உயிரோடு இருக்கு, சாதி உயிரோடு இருக்கு.
ஓகே.
அப்போ திருமா திருமாவளவனை திட்டமிட்டு தாக்குகிற ஒரு மூளை எங்கேயோ உருவாயிருக்கு.
அதாவது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ஜனாதிபதிக்கு ஈக்குவலான ப அதான் ரெண்டு பேரும் ஈக்குவல் பவரு.
பதவி பிரமாணம் பண்ணி வைக்கிறவர். ஆ ஆ
அவர் மேலே ஒரு செருப்பு வீசினதுக்கு கண்டிச்சு இங்கே ஒருத்தர் பண்ணுறான்.
ஆ ஆ அதுதான் காரணம்.
இனிமே இந்த மாதிரி யாருமே பண்ணக்கூடாது. ம் திரும்ப மாதிரி யாரும் சிந்திச்சிடவே கூடாது.
யார் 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 திருமாவே வந்துடக்கூடாது. அத்தனை பேர் பட்டை கொட்டை அடித்த பயிலு பாப்பா பயிலு பூரா நீங்கள் திமுக அடங்கி போய் கிடக்கு.
ம்
அண்ணா திமுக நம்ம கட்டுப்பாட்டிலே வந்துருச்சு. யார் கட்டுப்பாட்டில்? பார்ப்பன கட்டுப்பாட்டிலே வந்துருச்சு.
வந்துருச்சு.
எடப்பாடிக்கு முதலமைச்சர் நாற்காலி வேணும், எதை வேண்டுமானாலும் விற்கிறதுக்கு தயாராக இருக்கார். வேலுமணி தங்கமணி எல்லாம் ஒரு லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடி திருடி வச்சிருக்கான். அதை காப்பாற்றுறதுக்கு அவனுக்கு அரசியல் வேணும்.
ஆமாம்.
திமுக இதை காப்பாற்றுவதற்கு பாஜக விட அடிவடியாக கிடக்கு. இதில் திருமாவளவன் மட்டும்தான் ஒரு லட்சம் பேருக்கு சமஸ்கிருத பேரை தூக்கிட்டு தமிழ் பேரை வைக்கிறான் ஒடுக்கப்பட்டவனுக்கு. அவன் வீடு பூரா என்ன வந்திருக்கு? சனாதன எதிர்ப்பு வந்துருச்சு.
ம்
அப்போ இந்த சக்தி வளர்ந்து விடக்கூடாது என்று விரும்புகிற சக்தி நீங்கள் இந்த பாலியல் டிவி கல்யாண சுந்தரத்தை போன்ற பாஜக அடிவரடிகள். வேல்ராஜுடைய சொத்து மதிப்பு எவ்வளோயா இவன் விசாரிச்சிடலாமா? ஆ ஏன் வேல்ராஜ் இவ்வளோ கோடி எப்படி வந்தது? கண்டெய்னர் டெப்போ வச்சிருக்காராம், ஆ கண்டெய்னர் லாரி வச்சிருக்காராம், பிளாக்மெயில் ஜேர்னலிசம். ஆ இப்போ இதெல்லாம் பேசுவதற்கே ஆளே இல்லை. ஆ ப்ரெஸ் கிளப்புன்னு ஒரு சமூக விரோதி கூடாரம். ப்ரெஸ் கிளப்பு இருபத்தைந்து ஆண்டு காலமாக எஸ்ஆர்எம் மாளிகை பச்சைமுத்து கல்வி கொள்ளைய பச்சைமுத்தை யாருமே பேசிடக்கூடாது, வராமல் பார்த்து கொண்ட கும்பல் தான் இந்த பூத கும்பல்.
ம்
அதை அடித்து விரட்டிட்டு இதை மீட்டெடுப்பதற்கு இருபத்தஞ்சு வருஷம் இருக்கு.
ம்
உலகத்தில் இப்படி ஒரு கேவலம் எங்காவது இருக்குமா? ஒரு பத்திரிகையாளர் சங்கம் விரட்டி அடிப்பதற்கே இருபத்தஞ்சு வருஷம் இருக்கு.
ம்
மழைக்கே ஒதுங்காத சுரேஷ் வேதநாயகம் இப்போ தலைவர். ஆ மழைக்கு பிரஸ் கிளப் பக்கமே ஒதுங்கல, நான் பார்த்ததே இல்லைங்க. ஆ எப்போ அப்போ ஊடகம் அறம் என்பது ஒன்றும் இல்லாமல் போச்சு.
ஓகே, போயிடுச்சு. ம்
அப்போ திருமாவளவனை யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் செய்யலாம்.
ஓகே. அப்போது கவாய் அவர்கள் மீது இந்த செருப்பு வீசப்பட்டதுக்கு சும்மா பேரளவுக்கு தான் இந்த கண்டன பதிவு முதல்வரும் எல்லாருமே தெரிவிச்சது, பிரதமர் உட்பட.
எல் அதாவது
அதில் அதில் பெருசாக நடவடிக்கையே இல்லை சார். வழக்கு பதிவு பண்ணப்படுது. இப்போது இப்போ ஒரு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மேலே ஒருத்தர் செருப்பு வீசுறாருன்னா கைது நடவடிக்கை உடனே பண்ணியிருக்கணும் தானே சார்?
இல்லை, அதை காரணம் கேட்டிங்கன்னா அந்த செருப்பு வீசியவர் ஒரு பார்ப்பனர், செருப்பு வீசியவர் பார்ப்பனர்.
ம் பார்ப்பனர் கடவுள் சொல்லி தான் நான்
ஆ கடவுள் நான் நேரடியாக தொடர்பில் உள்ளவர், ஹாட்லைனில் கடவுளோட தொடர்பில் இருக்கிறேன். அப்போ நீங்கள் மனு தர்மம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு பார்ப்பனன் தவறு செய்தால் ஆ த- தண்டிக்க கூடாது.
ம். ம்.
இதே ஒரு சூத்திரன் தவறு செய்தால் அவனை இரண்டு முறை தண்டிக்கணும். இதுதான் மனு தர்மம்.
ம்.
இதன் அடிப்படையில் இந்திய அரசியல் சாசன சட்டமே எழுதப்பட்டிருக்கு. அம்பேத்கர் சட்டத்தை எழுதி கொண்டு கொடுக்குறாரு, நேரு தூக்கி க வீசிடுறாரு, ரிசைன் பண்ணிட்டு இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது அம்பேத்கர். இந்த பார்ப்பன கும்பல்ட்டு வந்து என்னால் தாக்கு பிடிக்க முடியாது தூக்கி வீசிட்டுல சட்ட அமைச்சர் தூக்கி வீசிட்டு வராரு.
ம்.
இந்தியா சுதந்திரம் அடைந்த பொழுது நீங்கள் முகமது அலி ஜின்னா சொல்கிறாரு, இந்த பாப்பா பயிலூரோட என்னால் நடத்த அரசியலே நடத்த முடியாதியா, நான் என்னுடைய மக்களை கூட்டிக் கொண்டு பிரித்துட்டு போகிறேங்கிறார். ஆ ஒரு நிமிஷம் என்னால் இருக்க முடியாது இந்த பார்ப்பனர்களோட.
ம்.
ஆ அப்போ பாகிஸ்தான் என்ற நாடு ஒட்டு மொத்தமாக யாருக்கு பின்னாடி நின்னுது? ஜின்னாவுக்கு பின்னாடி நின்னுது.
ஜின்னா.
அதனால ஜின்னா கோர்ட்டில் தூசு கூட படாமல் தா இந்து இந்து அமைப்பிலிருந்து, இந்தியாவிலிருந்து, சனாதனத்திலிருந்து, சாதியிலிருந்து முஸ்லீம் தனியாக பிரிச்சுட்டு போயிட்டார்.
ம்.
சாதாரணமாக ஏன் வாழ முடியல? ஆ ரஷ்யா எவ்வளோ பெரிய நாடு, ஒன்றா தான் இருக்குது, இப்போ தான் அது உடஞ்சுது.
ஆமாம். ம்.
காரணம் அவன் அனைவருக்குமான உரிமையை கொடுக்குறான்.
ஆமாம்.
இங்கே சக்கிலிய பள்ளம் பறைய ஒன்னா நாசுவ, இவன் படிக்கவே கூடாது, வேலைக்கே வரக்கூடாது. இன்னும் கெஞ்சரான ரிசர்வேஷனை, டேய் எனக்கு உரிமை கொடுறான். யார்கிட்ட கெஞ்சரா? பாப்பா பையில தான் கெஞ்சரா.
ம்.
யார்கிட்ட கெஞ்சரா அவன்? தொண்ணூற்றி ஏழு சதவீதம் உழைக்கிற மக்கள் பல சாதியா பிரிந்து மூணு சதவீதம் தானே கெஞ்சறான்.
எங்கிறாங்க இவங்களுக்குள்ள இந்த தொண்ணூற்றி ஏழு சதவீதத்துக்குள்ள எப்பயுமே ஒரு பிளவுவாதத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்கு.
ரிசர்வேஷன் யார்கிட்ட கேட்கறான்? திட்டமிட்டு சக்கிலியம் பல்லாம் பறைய இவன் அவனை வெட்டுறான், அவன் இவனை வெட்டுறான், இவன் குத்துறான், அவனை குத்துறான்.
ம்.
ஒரு பிள்ளை பையனை கல்யாணம் பண்ணிட்டு வாழ முடியலையா?
ம்.
சாதிங்கிற ஒரு பார்ப்பன சித்தாந்தம் வெட்டி கொள்ளுத.
ம்.
இன்னும் கொண்டுட்டு இருக்கானா? எத்தனை ஆயிரம் ஆண்டு காலமா, எத்தனை ஆயிரம் ஆண்டு காலமா திருமாவளவனை ஏற்றுக்கொள்ளவே முடியலையே, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக ஏற்றுக்கொள்ளவே முடியலையே, ஒரு கட்சி தலைவனாக ஏற்றுக்கொள்ள முடியலையே, ஒரு சாதி வன்மத்தோட தான் பார்க்குறான்.
ம்.
அத்தனை பேருங்க தமிழ்நாட்டுக்குரிய அத்தனை தலைவரும் திருமாவளவனை ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராகவோ அல்லது ஒரு அரசியல் தெரிந்த தலைவனாகவோ தேசிய தலைவனோட நண்பனாகவோ பார்க்கறதே இல்லை. எப்படி பார்க்குறான்? ஒரு ஒடுக்கப்பட்ட பறையராக தான் பார்க்குறான்.
ம்.
அப்போ இந்த இதே பார்ப்பனியத்தினுடைய சூழ்ச்சி. இது இப்போ அண்ணாமலைக்கு பதவி போச்சு, மீண்டும் பதவிக்கு வரணும், அதுக்கு திருமாவளவனை தொடர்ந்து அடிக்கணும்.
ஆமாம். இல்லை சார், பாஜகவில் அண்ணாமலைக்கு பதவி போயிட்டு புது தலைவரே வந்துட்டார். இன்னமும் ஆக்டிவாக அண்ணாமலை தான் பேசிகிட்டு இருக்காரு.
என்ன காரணம்னா மீண்டும் அந்த அண்ணாமலைக்கு அந்த பதவி வரணும்.
இந்த திரும்
இப்போ அண்ணா ஆமாம், கண்டிப்பாக வரும்.
ம மறுபடியும் மாநில தலைவர் பதவி. ஓகே.
கிளம்பிடுவார் நயினார். என்ன காரணம்னா அண்ணாமலைக்கு ஒரு நாலு வருஷமாக குறைஞ்ச பல்ஸை நாளே நாளில் தூக்கிட்டார்.
ம்.
எங்க விஜய் தாக்கப்பட்ட உடன், விஜய் அரசியல் முடித்து வைக்கப்படுகிற பொழுது கேப்பே விடாம ஆதவ அர்ஜுனாவை கூப்பிட்டு அண்ணாமலை நேராக கொண்டு எங்கே விட்டாரு?
ஆமாம்,
அமித்ஷாட்ட விட்டார்.
விட்டார்.
விட்ட பிறகு விஜய், ஆதவ அர்ஜுனா அத்தனை பேரும் அமித்ஷா எதை சொல்லுகிறாரோ அதை அப்படியே கேட்டாங்க.
ஓகே.
கோபால் சுப்பிரமணிய, ஆர்யமா சுந்தரம் எல்லாம் விஜய்க்காக எவ்வளோ பெரிய டீமு. திமுக அதிகாரம் இருக்கு, நான் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஜெயிக்கக்கூடிய கட்சி, இருபத்தி ரெண்டு எம் எம்பி இருக்கான், நூற்றி இருபத்தஞ்சு எம்எல்ஏ, அதிகாரம் லட்சம் கோடி.
ம். ஆமாம்.
பாஜகவுக்கு முன்னாடி காணாமல் போச்சே. ஆ பாஜக கொண்டு ஆதவ அர்ஜுனாவும் அண்ணாமலை கொண்டு பாஜக விட்ட பிறகு திமுக சுக்குநூறு ஆக்கப்பட்டதே, ஒண்ணுமே பண்ண முடியலையே.
விஜயை ஒன்றும் பண்ண முடியும்.
எஸ்ஐடி கலைக்கப்பட்டது, தனி நீதிபதி செந்தில்குமார் பதவி பறிக்கப்பட்டது. அப்போ எவ்வளோ பெரிய அதிகார மையம் விஜய்க்கு ஆதரவாக களமிறக்கிறதுல அண்ணாமலையும் ஆதவ அர்ஜுனா தான்.
ஓகே.
இப்போ பாஜக உச்சி மோறுகிறது யார? அண்ணாமலையை.
ம்.
கரெக்டான நேரத்தில் காத்திருந்து அடிச்சிட்டாயா, கொண்டு வந்து விட்டுட்டான் நம்ம வீட்டில்.
ம்.
எங்க மயிலாப்பூரில் கொண்டு போய் விஜய ஒரு உள்ரூம் வச்சு பூட்டி வச்சிட்டான்.
ம்.
இதை செய்தது அண்ணாமலை தான்.
அண்ணாமலை.
அப்போ அண்ணாமலை இப்போ எங்கே வந்துட்டார்? நயினார் இடத்துக்கு வந்துட்டார்.
ஓகே.
அடுத்து திருமாவளவனை சீண்டியதின் மூலம் அடுத்த பால் அடிச்சிட்டார், அடுத்த சிக்ஸர் அடிச்சிட்டார்.
ம். சிக்ஸர்.
இதுதான் ஆர்எஸ்எஸ். அண்ணாமலை தான் நமக்கு வேண்டும். திருநாளும்
அதாவது இதற்கு இதற்கு முன்பு இந்த மாதிரிலாம் வேலைகள் செய்யறதுக்கு வச்சிருந்தாரு. ஆனால் அது வேற மாதிரி அவர் பயன்படுத்திட்டார்.
ஆ ஆ
இப்போ நம்மளுக்கு தேவையான வேலைகளை அண்ணாமலை செய்கிறாரு.
கரெக்டாக செய்கிறார்.
ம்.
ஏன்னா பதவி இல்லாதவரை ஒரு பயம் மதிக்கலை, ஒருத்தன் சீந்தலை, நாற்காலியே கிடைக்கல, மேடையில் சீட்டே கிடைக்கல.
ம்.
இப்போ இந்த நாற்காலி விலை மதிப்பட்ட நாற்காலி. அப்போ யாரை கா யாரை நயினாரை தூக்கிடணும்.
ம்.
இப்போ எடப்பாடிட்டி ராசியாக இருக்கார். எடப்பாடி பழைய கோபமெல்லாம் குறைஞ்சி போய் நல்ல வேளை விஜயை கொண்டு போய் எங்கிட்ட விட்டியாப்பா, நீ தான் விட்ட.
ஓகே. இல்லை சார், அது இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு தலைவரை மறுபடியும் நியமிச்சிருக்காங்களா தம் தமிழக பாஜக?
அதாவது சார், பாஜகவை பொறுத்தவரை நீங்கள் எது எது முக்கியம்? வேலை தான் முக்கியம்.
வேலை முக்கியம், சந்தர்ப்பவாதம்.
ஆ வேலை தான் முக்கியம்.
ம். முக்கியம், வேலை ஆகணும்.
யார் தியாகம் பண்ணுகிறானோ, எவன் உயிரை விடுறானோ அவன் தான் வேணும். ஆர்எஸ்எஸ்ல பிற்போக்குத்தனமான கொள்கை, சனாதன கொள்கை, சாதிய கொள்கை இருந்தாலும் அதை தெரிந்து கொண்டே தியாகம் பண்ணுறான்ல, ஆ ஜெயிலுக்கு போகிறான்ல, அவனுக்கு தான் பதவி.
ம். ம்.
அவன் தான் குறித்து வைத்துக் கொள்ளப்படுவான், அவன்தான் செயல். அதான் சார் உண்மையான வார்த்தை.
ம்.
வார்த்தையில் ஒன்றும் இல்லை, எவன் செய்கிறானோ. அதாவது திருமாவளவனை சீண்டியது விஜய் கொண்டு விட்டது. பாஜக மறுபடி பரிசீலனை செய்யுது.
செய்து. ம்.
நயினார் நயினாரை எடப்பாடி எடப்பாடிக்கும் அண்ணாமலைக்குமான கான்ட்ரவர்சி தான்.
ம்.
சசிகை சேர்த்துக்கோ, ஓபிஎஸ் சேர்த்துக்கோ, டிடிவி அதெல்லாம் வேண்டாம். இப்போ இப்போ பதவி இல்லாமல் நம்மளால் சர்வேவில் ஆக முடியாது.
முடியாது.
அப்போ இது தெரிஞ்சு போன அண்ணாமலை பாஜகவை மறுபடியும் என்ன பண்ணுறாரு? நீ ஆ எடப்பாடியோட இப்போ சரண்டர் ஆகிட்டார்.
திருப்திப்படுத்தக்கூடிய எல்லா வேலைகளையும் செய்கிறாரு. சரி, இப்போ நயினார் வந்து மாநில தலைவராக பொறுப்பேற்ற பிறகு அவரை சரியாக செயல்படுத்த விடாமல் ஐடிவிங்க வச்சு ஒரு சிலது பண்ணுறாருன்னு அண்ணாமலை சொல்லப்பட்டது. இப்போ மறுபடியும் இவருக்கு ஒரு சான்ஸ் கிடச்சி பண்ணிட்டு இருக்காரு. இப்போ நயினாருடைய பேச்சுக்கள் பெருசாக பார்க்க முடியல, அண்ணாமலை தான் பேசுகிறாரு. இதை மட்டுப்படுத்தக்கூடிய வேலையும் அண்ணாமலை செஞ்சுக்கிட்டே இருக்காரு ஆரம்பத்துல இருந்தே.
அது என்ன காரணம்னா, நயினாரை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல்வாதி அல்ல.
ம்.
நீங்கள் ஸ்டாலின் நேற்று நேற்று சொன்னதான் அவருக்கான பட்டம்.
ஓகே.
அனைத்து கட்சிகளையும் அனுசரித்து போகக்கூடியவர் யார்?
நயினார் நயினார்.
நயினார். அவர் ஒரு தொழிலதிபர் பண்ணையார், தொழிலதிபர் பண்ணையார்.
ம். பண்ணையார்.
இப்போ நயினாருடைய பையன் பாலாஜி நயினார், அவர் ஒரு ஐடி விங் வச்சிருக்கார்.
ம். ம்.
அண்ணாமலை ஏமாத்துற அத்தனை ஐடி விங் அவர் கூட இருக்கு.
ஓகே.
அண்ணாமலையே உலகத்தையே ஏமாத்துறாள், அவரை ஏமாற்றியவன். எனக்கு தெரிஞ்சு அஞ்சு கோடிக்கு வீடு கட்டினவன், பல கோடி அடிச்சுட்டு போனவன், அத்தனை பேர் இப்போ யாருட்டு இருக்காங்க?
ம்.
சவுக்கு சங்கர் உட்பட யாருட்டு யாருட்டு இருக்காங்க?
பாலாஜி நயினார்.
பாலாஜி நயினார் பாலாஜியுடைய பட்டியலில் சார். நயினார் நயினார் தலைவரான பிறகு இந்த மீடியாவில் இருக்கிற அத்தனை புரோக்கர்களும் அது நெட்வொர்க்கில் வந்துட்டான். யார் நெட்வொர்க்கில்? நயினார் பாலாஜி சாங்க, நாங்கள் பார்த்துக்கிறோங்க, நீங்கள் பார்த்துக்கிறோங்க, எங்களுக்கு ம மந்த்லி பட்டியலில் சேர்த்திங்க, ஆளுக்கு ஒரு லட்ச ரூபா போட்டுருங்க.
ம். ஓகே. ம்.
பெரிய பெரிய ஆள் பூரா அவளை தேடி போகிற லைனில் போகிற எனக்கு தெரியும்.
ஓகே.
யார்? நயினார் பாலாஜிட்ட நான் இருக்கேன், நீ இருக்க, நான் பெருசாக செய்தி போடுறேன், நீ ஏன் செய்தி போடுறேன் அப்படி அவ்வளோ பேர் அங்கே போய் செட்டில் ஆகிட்டான்.
ம்.
யாருக்கிட்ட? நை ஆ அப்போ இதுதான் நயினார் பாலாஜி நயினார் நாகேந்திரன் ரெண்டு பேருக்குமான அரசியல்.
பாலாஜி நயினார்.
இது எடுபடலை.
ம். ம்.
இவங்களோட காசை வாங்கிட்டு அத்தனை பேருக்கு முதல்ல பணம் கொடுத்து செட்டில் பண்ணி வச்சாலும் யார்? அண்ணாமலை.
அண்ணாமலை.
இவ இவனோட காசை வாங்கிக்கிறான், அண்ணாமலையை ப்ரொமோட் ப்ரொமோட் பண்ணுறான்.
ம்.
இதுதான் அண்ணாமலைக்கு ஒரு அஞ்சு வருஷம் சர்வீஸ் இருக்குது.
ம்.
நயினார் பாலாஜிக்கு நாகேந்திரனுக்கும் மூணு மாதம் சர்வீஸ் தான் இருக்குது.
ஆமாம்.
இதுதான் அங்கே காசு வாங்கிட்டு இங்கே அடிக்கிறான்.
ஓகே.
அப்போது அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அத்தனை மீடியாக்களும் திமுகவுக்கு எதிரான அத்தனை மீடியாக்களும் காசு கொடுத்து கட்டுப்பாட்டில் வச்சுருந்தார்.
ம். ம்.
கட்டுப்பாட்டில் வைத்திருந்தவுடைய அந்த அனுபவம் இப்போ பயன்படுது.
பயன்படுது. ஓகே. அப்போது அண்ணாமலை ஒரு மேலி, அதாவது ஹை கமாண்ட் சொல்லி தான் திரும்பவே தொடர்ச்சியாக இதை தாக்கி செஞ்சு.
ரசிக்கிறான்.
ம்.
மயிலாப்பூர் மாம்பழமும் ரசிக்கிறான். நம்ம ஆள் வந்துட்டாயா, நம்ம ஆள் அதே பார்ப்பனர்கள் தான் காலி பண்ணான்.
ஓகே. ம்.
இப்போ பார்ப்பனர்கள் திருப்திப்படக்கூடிய அளவுக்கு நீங்கள் திருமாவளவனே அடிக்கிறாயா?
ம்.
ஆ திருமாவளவன் நிலை குலைய வைக்கிறான். திருமாவளவனை சாதி ரீதியாக காலி பண்ணிட்டாயா, இவன் தாயா நம்ம புள்ள. ஆ பார்ப்பனை எப்பவுமே பின்னாடி தான் இருக்கும், ரத்தம் சிந்தாது.
ம் ம்
பார்ப்பனை என்றைக்குமே யுத்தம் பண்ணாது, ரத்தம் சிந்தாது, சதிகளையும் சூழ்ச்சிகளையும் தான் பண்ணும்.
சூழ்ச்சிகளை செய்யும்.
அப்போ அது செய்கிறவன் யார்? இந்த துரோகிகள் தான். அண்ணாமலையை போல துரோகிகள். தமிழன் தான் தமிழனே காட்டி கொடுப்பான்.
ஆமாம்,
தமிழனம் அழிந்ததுக்கு காரணமே தமிழ் துரோகிகள் தான்.
ஆள்காட்டி.
அப்போ அண்ணாமலையை போன்ற துரோகிகளால் பார்ப்பனர்கள் சந்தோஷப்படுறான், அடிக்கிறான்டா திருமாவளவனை. இதே போன்று தொடர்ச்சியாக இதே போன்ற சம்பவங்கள் நடக்க வாய்ப்பு.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.